இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. 904வது வலி வலி. எமது உடலில் ஏற்படுவது வலி. அது பலருக்கு பலவிதமான வலி ஏற்படும். சில பேருக்கு புண் ஏற்பட்டு அதனால் அவர்களுக்கு அது வலியாக மாறுகிறது. சிலருக்கு கால் கை உளைவு, கழுத்து வலி இவையெல்லாம் வரும். தலைவலி என்று சொல்லி பலவிதமான வலிகள் ஏற்படும். இது நோய்களினால் ஏற்படுது. காய்ச்சல் கூடினா கூடி சில பிள்ளைகளுக்கு காக்கா வலிப்பு வலி என்ற வலி வந்துவிடும். அதற்கு நாங்கள் இரும்பு சம்பந்தமான பொருட்களை அவர்களிடத்தில் கையிலே கொடுத்தால் அந்த காக்கா வலிப்பு உடனடியாக நிற்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல் வரி, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வரி வீதங்கள் இருக்கின்றது. அந்த வரியை நாங்கள் அரசாங்கத்துக்கு கட்டாமல் இருக்க முடியாது. கட்டினால்தான் நாங்கள் இருக்கலாம். அல்லது அதற்கு வரி போட்டு இன்னும் அதற்கு வட்டி போட்டு கூடுதலாக கட்ட வேண்டி வரும். மாதா மாதம் நாங்கள் வரி அரசாங்கத்துக்கு செலுத்திய வண்ணம் இருக்கிறோம். சில பேர் வலவுக்காரம் செய்வார்கள். இப்போதெல்லாம் கூடுதலான இளம் பிள்ளைகளை பெரியவர்கள் வலவுக்காரம் செய்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு இணங்க வைத்து அவர்களை வலிக்கு ஏற்படுத்தி விடுவார்கள். வன்மை என்ற ஒரு பதம் வந்திருக்கிறது. வன்மை இருந்தால், எமக்கு தைரியம் இருந்தால் நாங்கள் சிலவற்றை எதிர்த்து வலி வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஆனால் எம்மிடம் அந்த வன்மைகள் தன்மை குறைவாக இருந்தால் நாங்கள் இலகுவில் வலியினால் வேதனைப்பட வேண்டி வரும். குரங்கையும் ஒரு வலி என்று சொல்லப்படுகிறது அகராதி சொல்லாக. நன்றி, வணக்கம்.